RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் உள்ள எல்லோருமே நிச்சயமாக 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுள் ஏதாவது ஒன்றில்தான் பிறந்திருப்பார்கள். இந்த 12 ராசிகளுள் ஒவ்வொரு ராசிக்காரரும் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை புரதான ஜோதிட நூல்கள் பலவும் சொல்லியிருக்கின்றது. அதாவது அவர்களின் குணநலன் முதல் குடும்பம் வரை, உடல் நலன் முதல் உழைப்பு பிழைப்பு வரை எவ்வாறு அமையும் என்ற பொதுவான இலக்கணம் பிரகத் ஜாதகம், வராக சம்ஹிதை, பிரசன்ன மார்க்கம், பலதீபிகை போன்ற பிரதான நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. உதாரணமாக ஏராளமான ரகசியங்கள் ஒவ்வொரு ராசியினரை பற்றியும் மகரிஷிகளாலும் யோகிகளாலும் அவற்றில் சொல்லப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்வதோடு அவர்களை பற்றிய சில பொதுவான குணங்களை குடும்பத்தில் உள்ளவர்களும் தெரிந்து கொள்ளும்போது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதால் வாழ்க்கையில் உறவும் நட்பும் இருக்கும். அதனால் எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கும். அந்தந்த ராசியினருக்கு பொதுவான அமைப்பின்படியான கல்வி, பணி போன்றவற்றை தெரிந்து கொள்வது தங்களை தாங்களே சீரமைத்து கொள்ளவும் வாழ்க்கையை சிறப்பாக்கிக் கொள்ளவும் உதவும். உங்கள் ராசியை பற்றிய உன்னத ரகசியங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையை உன்னதமாக அமைத்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ராசியினருக்குமான பொதுவான பரிகாரம், போக வேண்டிய கோயில், சொல்ல வேண்டிய மந்திரம் அனைத்தையும் உங்களுக்காக தொகுத்து இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. இவை எல்லாற்றையும் தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் நிச்சயம் நிறையும். இதில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கென்று பார்க்கும் பொழுது பிறரை வசியப்படுத்தும் தோற்றம் கொண்டவர்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்கள் முகத்திலேயே தெரியும். உயரத்துக்கு ஏற்ற பருமனான உடல்வாகு கொண்டிருப்பீர்கள். கனிவான பார்வை, அகன்ற மார்பு, வலுவான தோள்கள், கம்பீரமான தோற்றம் உள்ளவர்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். பேசும்போது அதிகாரமும் வார்த்தைகளில் கம்பீரமும் வெளிப்படும் சிம்மம் ராசிக்காரர்களிடத்தில். இப்படிப்பட்ட சிம்மம் ராசிக்காரர்களுக்கு குணம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது தைரியம் சிம்மம் ராசிக்காரர்களின் தனி குணம். திட்டமிடுவதில் தெளிவும் எடுத்ததை செயலாக்குவதில் உறுதியும் உள்ளவர்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். பெருந்தன்மையான குணம் இருந்தாலும் திடீர் கோபமும் இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் அசராமல் எதிர்கொண்டு எளிதில் சமாளிப்பார்கள். உங்கள் உறுதியான கொள்கை பிறருக்கு கர்வமாக தெரிந்தாலும் அதை தவிர்க்க மாட்டீர்கள். அதனால் நட்பு இழப்பு, அன்பு இழப்பு வந்தாலும் அதற்காக கவலைப்படாமல் உங்கள் கொள்கையில் உறுதியாக இருப்பீர்கள். உங்கள் மனதுக்கு சரியென்று படுவதே எல்லோருக்கும் சரியென்று நினைப்பீர்கள். அதன்படியே உங்களோட நியாயத்தை நிலைநாட்டவும் முயற்சிப்பீர்கள். உங்கள் செயல்கள் எல்லாம் எல்லோராலையும் பாராட்டும்படியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். சில சமயம் அவை கடுமையாக விமர்சிக்கப்பட்டாலும் அதனால் வருத்தப்படவோ அதை மாற்றிக்கொள்ளவோ மாட்டீர்கள். வாக்கு சாமர்த்தியமும் வாதாடுவதில் வல்லவருமான நீங்கள் கடவுள் நம்பிக்கையும் உடையவராக இருப்பீர்கள். எதிராளியை எந்த சூழலிலும் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட வைத்து விடலாம் என்று நம்பிக்கை உங்களுக்கு எப்போதும் இருக்கும். கொஞ்சம் அதிகார குணம் உள்ள நீங்கள் அதை குறைத்து கொண்டால் பல விதத்திலும் நன்மை பெறலாம். உங்களுக்கு உடல்நலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது ஒற்றை தலைவலி, முதுகு பகுதியில் அடிக்கடி வலி தோன்றுவது இந்த ராசியினருக்கு பொதுவான உடல்நலக்குறைவு. உடல் வலியை பொருட்படுத்தாமல் ஓய்வின்றி உழைப்பீர்கள். அதனாலேயே அதீத அசதிகள் ஏற்படலாம். இளம் வயது முதலே உணவில் கவனம் செலுத்துபவர்கள் பல்வேறு உடல்நலக் குறைபாடுகளை தவிர்க்கலாம். இரத்த அழுத்தத்தில் வேறுபாடு, இரத்த நாளங்களில் பிரச்சனை ஏற்படலாம். உஷ்ணமான தேகமுடையவர்கள் நீங்கள். வாயு தொந்தரவும் இருக்கும் உங்களுக்கு. வயிற்று கோளாறும் முழங்கால் உபாதையும் வரலாம். கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு குடும்பம், மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது திருமண வாழ்க்கை பெரும்பாலும் உங்கள் எண்ணப்படியே அமையும். அதே சமயம் திருமணத்துக்கு பிறகு பலர் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அதற்கு முக்கிய காரணம் உங்கள் பேச்சிலும் செயலிலும் தெரியும் அதிகாரம் உறவுகளால் தவறாக புரிந்து கொள்ளப்படுவதாலேயே ஏற்படும். இளம் வயதினர் திருமண விஷயத்தில் அவசரப்பட்டு முடிவெடுத்தால் எதிர்கால வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாகவே அமையும். மனவாழ்வில் பெரும்பாலோருக்கு ஏதேனும் ஒரு வகையில் அதிருப்தி இருந்து கொண்டே இருக்கும். அவரவர் ஜனனகால கிரக அமைப்புப்படி அதிக எண்ணிக்கையிலோ அல்லது ஒன்றிரண்டாகவோ புத்திர பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும் உங்களுக்கு. சிம்ம ராசி பெண்கள் துணிச்சல் மிக்கவர்கள்.
பெண் இயல்பை விட ஆண்களின் தைரியம் அதிகமாக இருக்கும். அதனாலேயே அகம்பாகவும் சற்று அதிகரித்து காணப்படும் உங்களிடத்தில். ஆரம்பத்தில் கண்டிப்பாக இருந்தாலும் முடிவில் மன்னிக்கும் பெருந்தன்மையும் இவர்களிடம் கண்டிப்பாக இருக்கும். வாரிசுகள் மீதும் அதீத பாசம் செலுத்தக்கூடியவர்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, எந்த தொழிலையும் சிறப்பாக செய்யக்கூடியவர்கள். பொறுப்புகளில் முழு ஈடுபாடும் அக்கறையும் வெளிப்படும் உங்களிடத்தில். எடுத்துக்கொண்ட பணியில் முழுமையான திட்டங்கள் தீட்டி சரியான நேரத்தில் செய்து முடிப்பதில் வல்லவர்கள் நீங்கள். பிறர் தயங்கும் பொறுப்புகளையும் ஏற்று எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் சிம்மம் ராசிக்காரர்கள். அலுவலகங்களில் உயர் பதவியை வகித்து திறம்பட நிர்வகிப்பதில் சாமர்த்தியசாலிகளாக இருப்பீர்கள். அதனாலேயே மறைமுக எதிரிகளையும் நிறைய சம்பாதித்துக் கொள்வீர்கள். மருத்துவத்துறையில் குறிப்பிட்ட பிரிவில் சிறப்போடு விளங்குவீர்கள். கட்டுமானத்துறை, கல்வி நிறுவனம், தோல் பதனப்படுத்தும் தொழில் என்று பல துறைகளிலும் உங்கள் முத்திரையை பதிப்பீர்கள். 27 வயது முதல் 35 வயது வரை பல பிரச்சனைகளை சந்திப்பீர்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். ஆனால் அவற்றை உறுதியாக எதிர்த்து நின்று போராடவும் செய்வீர்கள். 35 வயதுக்கு பிறகு பெரிய அளவில் ஆக்கப்பூர்வமான மாற்றங்கள் ஏற்படும் உங்களுக்கு. 60 வயதுக்கு பிறகு உங்களுக்கு ஏற்படும் உயர்வால் கர்வம் தோன்றும். அதை கட்டுப்படுத்தி கொண்டால் ஆயுள் முழுக்க மேன்மை உண்டாகும் உங்களுக்கு. இந்த சிம்மம் ராசிக்கான ஆயுட்கால பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது அவரவர் தத்தமது குலதெய்வ வழிபாட்டை மனப்பூர்வமாக செய்ய வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள் அனுமானை வழிபடலாம். சுசீந்திரம், நாமக்கல், பஞ்சவாடி இந்த 3 தலங்களுக்கும் சென்று வந்தால் வாழ்க்கை பசுமையாகும் இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. சிம்மம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது சூரியன் காயத்ரி மந்திரம். அதாவது சூரிய காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் பாஸ்கராய வித்மகே மகாத் யுதிகாராய தீமகி தன்னோ ஆதித்யா பிரசோதயாத். அதாவது ஓம் பாஸ்கராய வித்மகே மகாத் யுதிகாராய தீமகி தன்னோ ஆதித்யா பிரசோதயாத். இதற்கடுத்து அனுமன் காயத்ரி மந்திரத்தையும் சொல்ல வேண்டும். இந்த அனுமன் காயத்ரி மந்திரம் என்னவென்று பார்க்கும் பொழுது ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத். அதாவது ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத்.
இந்த பதிவில் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்,
உங்கள் குணம் எப்படி இருக்கும், உங்களுடைய உடல்நலம் எப்படி இருக்கும், குடும்பம், மன வாழ்க்கை, தொழில், எதிர்காலம் எப்படி இருக்கும், எந்த வயதிற்கு மேல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று தெளிவாக தொகுத்து எளிதாக புரியும்படி கொடுத்துள்ளேன். அது மட்டுமில்லாமல் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் உங்களுக்கான ஆயுட்கால பரிகாரத்தையும் கொடுத்துள்ளேன். இதை அனைத்தையும் சரியாக புரிந்து கொண்டு பரிகாரத்தை சரியாக செய்து சொல்ல வேண்டிய மந்திரத்தை அனுதினமும் அதிகாலையில் 3 முறையும் மாலை வேளையில் 3 முறையும் சொல்லி இறைவன் அருள் பெற்று வாழ்க்கையில் பரிபூரணங்களையும் சகலவித சந்தோஷங்களையும் சௌபாக்கியங்களையும் பெற்று நிம்மதியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் கேட்கணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RAJAYOGAM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.